தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பகுதிக்கான படகுகள் மற்றும் கடல் பகுதியில் சேவையில் ஈடுபடுபவர்கள் தயவு செய்து அவதானமாக இருக்கவும். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இன்று காலை 5:30 மணியளவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது இன்னும் 24 மணித்தியாலத்தில் மேற்கு வடமேற்கு நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் இது இலங்கைக்கும் தமிழ் நாட்டுக்கும் இடைப்பட்ட கடற்பரப்பில் கரையடைய வாய்ப்புள்ளதாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக காற்றின் வேகம் 60 கிலோமீட்டர் வரை தற்காலிகமாக அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கடல் பகுதிகளில் மழை பொழிவு, கொந்தளிப்பான கடலும் காணப்படும். எனவே மீனவ சமூகமும் கடற்படையினரும் அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் தீவை சுற்றியுள்ள கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக எமது திணைக்களத்தால் வெளியிடப்படும் எதிர்கால வானிலை முன்னறிவிப்புகளை உற்று நோக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றார்கள்.